ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் எழுநூற்று இருபத்தி ஒன்று. ஓம் மதாபிமானவர்ஜிதாய நமக. செருக்கு மமதையற்றவருக்கு நமஸ்காரம். மற்றவர்களை விட ஒருவருக்கு அதிகமான செல்வமோ படிப்போ புகழோ கிடைத்து விட்டால் அவரையும் அறியாமல் தான் உயர்ந்தவன் என்ற செருக்கு கர்வம் ஏற்படலாம். நம்மால் தான் செல்வத்தையோ கல்வியையோ புகழையோ அடைய முடிந்தது, என் பெற்றது நானே என ஒரு அகந்தை அல்லது மமதை உண்டாவதும் சாத்தியம். பாபாவிடம் பல உயரிய அரசாங்க அதிகாரிகள், வழக்கறிஞர்கள், வியாபாரிகள் என வந்தனர். ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் தட்சணையாக அளிக்கப்பட்டன. பாபா எந்த ஒரு விஷயமானாலும் கீதையோ உபனிஷத்தோ எதுவாயினும் தாம் விளக்கங்கள் அளித்ததிலிருந்து அவரிடம் குடிகொண்டிருந்த அபார குணம் வெளிப்பட்டது. பாபாவின் புகழ் எங்கும் பரவியது. தேகாபிமானம், அதாவது நான் இந்த உடல் என்ற உணர்வு இல்லாமல் பாபாவாக காணப்பட்ட சரீரத்தின் உள்ளே இயங்கிய பரமாத்மா சொரூபத்தை இந்த பெருமைகள் யாவும் சேரும் என்ற திடமான உணர்வுடனேயே பாபா செயல்பட்டு வந்ததால் அவருக்கு எந்த விதமான செருக்கோ அகந்தையோ நெருங்கவில்லை. ஸ்லோகம் எழுநூற்று இருபத்தி இரண்டு. ஓம் மதுபான புருஷாசக்திம் திவ்ய சக்தியா வியாபோகாய நமக. தனது தெய்வீக சக்தியால் பக்தருடைய குடிப்பழக்கத்தை போக்கி விடுபவருக்கு நமஸ்காரம். சம்பாரே என்ற பக்தர் குடிப்பழக்கம் உள்ள ஒரு எஜமானரின் கீழ் வேலை பார்த்து வந்தார். அவருக்கும் அந்த பழக்கம் வந்துவிட்டது. ஒரு சமயம் பாபா அவருடைய கனவில் தோன்றி, ஓரிரு முறை உன்னை எச்சரிப்பேன், என் எச்சரிக்கையை நீ மதித்து நடக்காவிட்டால் உன்னை உன் விதிவசமே விட்டு விடுவேன் என எச்சரித்தார். அவருக்கு தான் திருந்த வேண்டும் என்ற எண்ணம் தோன்றி இனி மதுவை தொடுவதில்லை என ஒரு சபதம் செய்து கொண்டார். ஒரு சில தினங்களில் அவருடைய எஜமானர் தன் வீட்டில் ஏற்பாடு செய்திருந்த விருந்திற்கு சம்பாரையையும் அழைத்தார். அங்கே மதுக்கோப்பைகள் வலம் வந்து கொண்டிருந்தன. சம்பாரையின் முன் இருந்த கோப்பையில் மதுவை நிரப்ப அவர் எஜமானர் வந்தார். டாக்டர் தான் மது அருந்தக்கூடாது என எச்சரித்திருப்பதாக சம்பாரை கூறியும் எஜமான் அவரை குடிக்கும்படி வற்புறுத்தினார். தர்ம சங்கடமான நிலை. பாபாவின் திருவருளால் திடீர் என எல்லா மின் விளக்குகளும் அணைந்து இருள் சூழ்ந்தது. அந்த இருட்டு வேளையில் சம்பாரைக்கு அருகில் அமர்ந்திருந்த ஒருவர் அந்த மதுவை எடுத்து அருந்தினார். கோப்பை காலி. மீண்டும் விளக்குகள் எரிய ஆரம்பித்து எஜமானர் அங்கு வந்து காலியான கோப்பையை பார்த்துவிட்டு சம்பாரை குடித்து விட்டார் என திருப்தி அடைந்து சென்று விட்டார். இவ்வாறு பாபா தம் பக்தரை வினோதமான முறையில் குடியிலிருந்து தப்பிக்க வைத்தார்.
ஸ்லோகம் எழுநூற்று இருபத்து மூன்று. ஓம் மசூத்யாம் துளசி பூஜாமக்னி கோத்திரம் ச சாசகாய நமக. மசூதியில் துளசி பூஜையும் அக்னி வழிபாடும் நடைபெற செய்தவருக்கு நமஸ்காரம். இஸ்லாமியரின் தொழுகை இடமான மசூதியில் இந்துக்களை, அதாவது இஸ்லாமியர் வன்மையாக கண்டிக்கும் உருவ வழிபாட்டை படிப்படியாக ஊக்குவித்து ஆரத்தி நடைபெறும் அளவுக்கு இரண்டு சமுதாயத்தினரையும் ஒருங்கிணைத்தது பாபாவின் மகத்தான சாதனை. நமது நாட்டின் ஒரு தனி சிறப்பு ஆன்மீகம். பக்தி சம்பந்தப்பட்ட செயல்களில் புருஷர்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் நமது பெண்மணிகள் இரண்டு அடி எடுத்து வைப்பார்கள். எவ்வளவோ வீடுகளில் இன்றும் ஆண்கள் ஆன்மீக பாதையில் முன்னேற உறுதுணையாக இருப்பது நம் பெண்மணிகளே. நம் நாட்டில் மனைவிமாரை சக தர்மசாரிணி, அதாவது கணவன் ஈடுபட்டுள்ள தர்ம வழியில் துணை நிற்பவள் என போற்றுகிறோம். ஆகவே சீரடியில் மசூதியில் பாபா வழிபாடு சூடு பிடிக்கும் போது அன்னைகள் அங்கே மசூதிக்கு முன் இருந்த தாவாரத்தில் ஒரு துளசி மாடம் வைத்து பூஜை செய்ய தொடங்கினார்கள். நம் நாட்டு தாய்மார்கள் துளசிக்கு எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் அளிக்கிறார்கள் என்பது யாவரும் அறிந்ததே. அடுத்து பாபா மசூதியில் ஒரு ஓமகுண்டம் வைத்து அதில் எப்போதும் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கும் தீயை வளர்த்தார். அதற்கு துனி என்று நாமம் சூட்டினார். தம்மை அண்டி வரும் பக்தர்களின் பாவங்களை, தீய வினைகளை அந்த அக்கினியில் பொசுக்கி அவர்களை மாசற்ற பக்தர்களாக்கி நல்ல வழியில் செல்ல வைத்தார் சாயி. அந்த துணியிலிருந்து கிடைக்கும் உதி என்ற சாம்பலே இன்றும் சர்வரோக நிவாரணி. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.